Chithirai Thiruvizha, Sundareswarar Meenakshi Amman திருமணம் நடத்தி வைக்க அழகர் வருகிறார். இதுதான் chithirai thiruvizha. மதுரையே கல்யாண வீடாக மாறிவிடுகிறது. ஊர் மக்கள் அனைவரும் தங்கள் விருந்தினருடன் பட்டுடுத்தி கல்யாண வீட்டுக்கு சமையல் செய்ய காய்கறிகள் நறுக்குகின்றனர். அரிசி மூட்டை மூட்டையாக இறக்குகின்றனர். விதவிதமாக விருந்து தயார் செய்து சிரிப்பும் குதூகலமுமாக உண்கின்றனர். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் இப்படி ஒரு விழா. மக்களுக்கு யார் ஆட்சி செய்தாலும் மீனாட்சி ஆளுவதாகவே கொண்டாடுவர். சுந்தரேஸ்வரர் அவர் கணவர் மட்டும்தான். மீன் பிளஸ் ஆட்சி மீனாட்சி அல்லவா? பாண்டியரின் கொடி மீன். முதலில் மதுரை மீன் அரசியாக செங்கோல் ஏந்தி வலது கையில் கிளியுடன் வேப்பம்பூ மாலை சூடி மணிமகுடம் சூடிக்கொள்கிறார் மீனாட்சி. மதுரை மாப்பிள்ளையாக சுந்தரேஸ்வரர் தன் அடையாளமான புலித்தோல், நாகம், பிறை அனைத்தையும் எடுத்துவிட்டு பட்டு பீதாம்பரம் உடுத்தி ஊர்வலமாக மீனாட்சியை திருமணம் செய்து கொள்ள வருகிறார். ஆமாம், மாப்பிள்ளையா மாப்பிள்ளை புலித்தோல் உடுத்தி வந்தால் நல்லா இருக்குமா? அதனால ட்ரெஸ் எல்லாம் மாத்துறார். இது ஒரு புறம் நடக்க அழகர் கோவிலிலிருந்து மீனாட்சியின் அண்ணன் தங்கையின் கரம் பிடித்து மாப்பிள்ளையிடம் ஒப்படைக்க அழகர் கோவிலிலிருந்து ஊர்வலமாக வருகிறார். அவர் புத்தாடை பிரியர், அலங்காரக்காரர். சங்கு சக்கரத்துடன் அலங்காரமாக பக்தர்களுக்கு ஆசி வழங்கியபடி வருகிறார். மதுரையில் வைகை ஆற்றை கடந்து திருமணத்துக்கு கோலாகலமாக வருகிறார். ஆற்றில் இறங்குபவரை மிகச் சிறப்புடன் வரவேற்கிறார்கள். மதுரை தூசி போக வெக்கை குறைக்க தண்ணீர் பீச்சி அடித்து வரவேற்கிறார்கள். ஆனால் சுந்தரேஸ்வரர் மணம் செய்து செய்து கொள்ளும் நேரத்தில் அழகர் செல்ல இயலவில்லை. அன்னை மீனாட்சிக்கும் மிகச் சிறப்பாக அலங்காரம் செய்து கன்னத்தில் திருஷ்டி பொட்டு வைத்து வரவேற்க தயாராக இருக்கிறார். தேவர்கள் புடைசூழ சுந்தரேஸ்வரர் கல்யாணம் நடைபெறும் இடத்திற்கு வந்துவிட்டார். மீனாட்சி அண்ணன் இன்னும் வரவில்லையே என்று திகைக்கிறார். சுந்தரேஸ்வரரே அழகர் உருவத்தையும் உருவகப்படுத்தி கல்யாணம் சிறப்பாக நடந்தேறிவிடுகிறது. அழகரும் நேரமாகிவிட்டதே என்று ஒரு முனிவருக்கு சாப விமோசனம் கொடுத்துவிட்டு தன் ஊரான அழகர் மலைக்கு திரும்புகிறார். இந்த இந்த திருமண விழா பற்றி சொல்லி முடியாத ஏகப்பட்ட கதைகள் இருக்குது. இதில் எனக்கு தெரிஞ்ச அளவு சுருக்கி சின்னதாக மகிழ்ச்சியோடு சொல்லியிருக்கிறேன். கட்டாயம் எல்லாரும் கேளுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பார்க்க பார்க்க பார்த்து முடிக்க முடியாத அளவு பிரம்மாண்டமானது. அதன் ஆயிரங்கால் மண்டபம் என்ன, சிற்ப அதிசயங்கள் என்ன, ஓவியங்கள் என்ன, தெப்பக்குளம் என்ன, எதையுமே பார்த்து முடிக்க முடியாது. ஒரு காலகட்டத்தில் தீண்டப்படாதவர்கள் என்று உள்ளே பலரையும் விடாமல் இருந்த கோவில் அது. நம் ராஜாஜி, தேவர் என்று பலரும் அதில் இறங்கி அந்த கோவிலுக்கு நுழைய அனுமதிக்கப்பட்ட அனுமதிக்கப்பட்டார்கள் எளிய மக்கள். அன்றிலிருந்து மிகவும் கோலாகலமாக மாறிவிட்டது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். ஆங்கிலேயர் ஆட்சியிலும் அது புகழ் பெற்றுதான் இருந்தது. அதற்கு முன்னால் மாலிக்கா போரினால் சற்று சிதைக்கப்பட்டது. அதன் பின் கிருஷ்ணதேவராயர், திருமலை நாயக்கர் என்று பலரும் அதற்கு அதற்கு அருமையாக வேலைப்பாடுகள் செய்து கம்பீரமான தோற்றத்தை கொடுத்தனர். இன்றும் மதுரை என்றாலே மீனாட்சி அம்மன் கோவில் மட்டும்தானே.